இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். ஜனாமாவுக்கு சிபி கொடுத்த அதிர்ச்சியினை தாங்க முடியாமல் இனியும் சிபியை தமிழுடன் வாழும்படி கட்டாயப்படுத்தக்கூடாது என்று சிபியின் விருப்பத்திற்கு செய்யும்படி விடை கொடுத்தார். சந்தோஷத்தில் துள்ளிய சிபி. இதில் ஜனாமா போய் சேர்ந்துட்டாவோ என்று மனதினில் குதூகலித்த கணேசனும் அமுதாவும். இவர்களுக்கு ஜனாமாவின் மீது எந்தவிதமான அக்கறையும் இல்லை. சிபி இனி ஃப்ரீ என்றுணர்ந்த சம்யுக்தா, வெண்பா, பிரேம். இங்கு பிரேமுக்கு என்ன வேலை என்பதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஜனாமாவின் குடும்பத்தவருடன் சேர்ந்து நிற்பதற்கு இவன் யார்? ஜனாமாவிற்கு வயசாகிவிட்டது. மிகுதி வாழ்க்கையினை சந்தோஷமாக சீவிக்க வேண்டிய காலம் இது. ஆனால் முக்கியமாக சிபியோ ஜனாமாவை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றானே. முன்பும் ஜனாமாவும் இப்படித்தான் மயக்கத்தில் விழுந்தா, அது சும்மா விரட்டுவதற்காக. ஆனால் இப்போது உண்மையாகவும் இருக்கலாம். ஆனால் ஜனாமாவை பார்த்த டாக்டரின் முகத்தினில் சீரியஸ்னஸ் தெரியவில்லையே. எனவே இதுவும் சும்மாவாகவும் இருக்கலாம். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. ஜனாமாவும் சிபி எப்படியாவது நல்ல பெண்ணான தமிழுடன் வாழட்டும் என்று நினைத்தால், சிபி தான் சுயமாகத்தான் வாழுவேன், வாழ்க்கையினை தொலைத்து அழிந்துதான் போவேன் என்றால் யார்தான் சிபியை காப்பாற்ற முடியும்? ஜனாமா சொன்ன மாதிரி சிபியை ஃப்ரீயாக விட்டுவிட்டா, என்னவும் அவன் இஷ்டத்துக்கு செய்யும்படி. இந்த முடிவினை சிபி எதிர்பார்க்கவில்லை, தமிழும் எதிர்பார்க்கவில்லை. பட்டென்று ஜனாமா சிபிக்கு சொன்ன பதிலில் சிபி சந்தோஷப்பட்டாலும் Tamil அதிர்ந்து போனாள். இந்த அதிர்ச்சியினை மீனாவாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழும் இதற்கும் ஒன்றுமே கதைக்காமல் இருக்கின்றாள். இது அவளுடைய வாழ்க்கை. எல்லாரும் புகுந்து விளையாட இவள் வாழ்க்கை என்ன பொதுமக்களின் விளையாட்டரங்கா? இப்படியாக சிபியின் ஆட்டத்திற்கு தமிழால் இனி ஆடிக்கொண்டிருக்க முடியாது. Tamil இனியாவது வாய் திறக்க வேண்டும். சிபியை இனியும் தமிழால் டொலரேட் பண்ண முடியாதுதானே. ஜனாமாவின் நிலைமை கடுமையாகத்தான் இருக்கின்றது என்று டாக்டர் சொல்லுகையிலே அனைவரும் அதிர்ந்து போனார்கள். கணேசனுக்கோ மிகவும் கவலை. ஏனென்றால் சிபி ஏதும் தமிழின் வாழ்க்கையில் குழப்பம் செய்தால் எல்லா சொத்துக்களையும் தமிழுக்கு எழுதி விடுவாவே ஜனாமா என்பதனால்தான் இந்த கவலையே ஒழிய வேறொன்றும் இல்லை கணேசனுக்கு. ஜனாமாவின் நிலைமையோ மிகவும் கடுமையாக இருப்பதனால், அதாவது ஷொக் நிலைக்கு போய்விட்டாவா என்பதனையும் சிந்திக்க வேண்டியுள்ளது. அத்துடன் டாக்டரின் புத்திமதியின்படி இனி கடவுளின் கையில் தான் உள்ளது என்று கைவிரித்து விட்டார்.
தமிழை வாட்டினாலும் Tamil ஒன்றும் சொல்லாத மட்டும் சிபி சந்தோஷமாக இருப்பான். ஆனால் தமிழின் அமைதியான செய்கையால் சிபி பாதிக்கப்படுவானாக இருந்தால் ஐயோ துரோகம் செய்துவிட்டேனே என்று அழுவான். இன்று மட்டும் தமிழுக்காக 2 தரம் அழுதுவிட்டான் சிபி. ஜனாமாவிற்காக சிபி அழுததோ இது இரண்டாவது தரம். சிபியின் அழுகைக்கு உண்மையாக பெருமதி இல்லாதது போலத்தான் தோன்றுகின்றது. அந்த நேரத்திற்காக மாரடிப்போர் அழுவதைப் போல சிபி அழுகின்றானே என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. Tamil மிகவும் சிரமப்பட்டாள். அத்துடன் மீனாவும் வர்ஷினியும் மிகவும் நொந்து போனார்கள். Tamil எங்கு போகின்றாள் என்று பின்தொடர்ந்தனர். தமிழோ பிள்ளையார் அப்பாவிடம் போனாள். கடவுளே, ஜனாமாவை விட்டுவிடு, நீ சோதித்தது போதும், ஏதும் நீ ஜனாமாவிற்கு கொடுக்க நினைத்தால் அதெல்லாம் எனக்குத்தா, இல்லை அவவின் உயிர்தான் உனக்கு வேண்டுமென்றால் ஜனாமாவின் உயிருக்காக என் உயிரை எடுத்து விடு என்றும் கும்பிட்டாள். Tamil கும்பிடுவதை பார்த்த மீனாவும் வர்ஷினியும் அதிர்ந்து போனார்கள். தாங்கள் கூட இப்படியெல்லாம் கடவுளிடம் மண்டாடுவதில்லையே, இவள் மண்டாடுகின்றாளே என்று வியந்து போனார்கள். அது அன்பின் உச்சம் என்றுதான் கூற வேண்டும். எல்லாராலேயும் முடியாது இது. ஆனால் மீனா, இவள் Tamil இப்படி சாமியை கும்பிட உண்மையாக தமிழுக்கும் ஜனாமாவிற்கும் ஏதும் உள்தொடர்பு இருக்குமோ என்று யோசிக்க இடமுண்டு. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதி மிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் நமது ReelReview சேனல் Analysisஇனை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.